இந்தியா மற்றும் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட வெப்பமண்டல தாவரமான கறிவேப்பிலை மரத்திலிருந்து பெறப்பட்ட கறிவேப்பிலை தனித்துவமான சிட்ரஸ், சற்று கசப்பான சுவையுடன் கூடிய சிறிய பச்சை இலைகள். கறிவேப்பிலையில் ஆக்சினேற்றிகள், முக்கிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் குணப்படுத்தும் பண்புகள் நிறைந்துள்ளன. இது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு ஒரு பயனுள்ள இயற்கை தீர்வாக அமைகிறது. இவற்றை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம் வாங்க. ஒன்று, கொழுப்பின் அளவை குறைக்க. கறிவேப்பிலையில் ஆக்சினேற்றிகள் நிறைந்துள்ளன. அவை இரத்தத்தில் கொழுப்பின் ஆக்சினேற்றத்தை தடுக்க உதவுகிறது. இது எல்டிஎல் உருவாவதை குறைக்கிறது, அதே நேரத்தில் ஹெச்டிஎல்லை அதிகரிக்கிறது. இதய நோய் மற்றும் பெருந்தமனி தடிப்புத்தோல் அழற்சிக்கு எதிராக இயற்கையான பாதுகாப்பை வழங்குகிறது. இரண்டு, செரிமானத்தை அதிகரிக்க. ஆயுர்வேதத்தில் கறிவேப்பிலை இலைகள் அவற்றின் லேசான மலமிக்கி பண்புகளாக நீண்ட காலமாக மதிக்கப்படுகின்றன. அவை செரிமான நொதிகளை தூண்டவும் குறைக்கவும் உதவுகின்றன. வீக்கம் மற்றும் உடல் கழிவுகளை திறம்பட வெளியேற்ற உதவுகிறது. மூன்று, கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்க. கறிவேப்பிலையில் டேனின்கள் மற்றும் கார்பசோல் ஆல்கலாய்டுகள் உள்ளிட்ட ஹெபடோபிரொடெக்டிவ் சேர்மங்கள் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த சேர்மங்களும் வைட்டமின் ஏ மற்றும் சியும் நச்சுக்களை நடுநிலையாக்கி நொதி செயல்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் கல்லீரல் செயல்பாட்டை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் உதவுகின்றன. நான்கு, முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க. கூந்தலுக்கு கறிவேப்பிலையின் மிகவும் பயனுள்ள ஆரோக்கிய நன்மைகளில் ஒன்று முடி உதிர்தலை குறைக்கும், நுண்ணுரைகளுக்கு ஊட்டமளிக்கும் மற்றும் பொடுகு தொல்லையை போக்கும் திறன் ஆகும். கறிவேப்பிலையில் உள்ள பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் ஆக்சினேற்ற கலவைகள் உச்சந்தலையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் வலுவான பளபளப்பான முடியை மேம்படுத்துவதற்கும் ஏற்றதாக அமைகின்றன. ஐந்து, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த. கறிவேப்பிலை வைட்டமின் ஏயின் சிறந்த மூலமாகும். இது கண்களை போன்ற நிலைகளில் இருந்து பாதுகாக்க உதவுகிறது. இரவு குருட்டுத்தன்மை, கார்னியல் சேதம் மற்றும் பார்வை இழப்பு. அவற்றின் ஆக்சினேற்ற உள்ளடக்கம் ஒட்டுமொத்த கண் செயல்பாடு மற்றும் ஆரோக்கியத்தையும் ஆதரிக்கிறது. ஆறு, தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை நீக்குதல். கறிவேப்பிலையில் கார்பசோல் ஆல்கலாய்டுகள் மற்றும் லினலூல் போன்ற அத்தியாவசியமான எண்ணெய்கள் உள்ளன. அவை வலுவான பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு விளைவுகளை வெளிப்படுத்துகின்றன. இந்த சேர்மங்கள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அகற்றவும் செல்களை ஆக்சினேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவுகின்றது. ஏழு, எடை இழப்பை ஊக்குவிக்க. கறிவேப்பிலை நீரின் மிகவும் பிரபலமான ஆரோக்கிய நன்மைகளில் ஒன்று எடை இழப்பை ஊக்குவிக்கும் திறன் ஆகும். வெறும் வயிற்றில் இந்த கஷாயத்தை குடிப்பது கொழுப்பு வளர்சிதை மாற்றத்தை ஆதரிக்கிறது, நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது மற்றும் கொழுப்பு மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கிறது. எட்டு, சிகிச்சையின் பக்க விளைவுகளை குறைக்க. கறிவேப்பிலை உடலுக்கு ஏற்படும் பக்க விளைவுகளை சமாளிக்க உதவும். கீமோதெரபி மற்றும் கதிரியக்க சிகிச்சை அவை குரோமோசோமால் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன, எலும்பு மஜ்ஜை ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன, மேலும் சிகிச்சையின் போது விரைவான மீட்சியை ஊக்குவிக்கின்றன.
ஒன்பது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த. கறிவேப்பிலையை தொடர்ந்து உட்கொள்வது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் மோசமான சுழற்சி தொடர்பான அறிகுறிகளை போக்கவும் உதவும். இது மாதவிடாய் அசௌகரியம், வயிற்றுப்போக்கு மற்றும் உடல் வலிகள் போன்ற நிலைகளையும் போக்க உதவும். பத்து, நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள். கறிவேப்பிலை சாற்றின் முக்கிய ஆரோக்கிய நன்மைகளில் ஒன்று இரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்தும் திறனாகும். கறிவேப்பிலையில் உள்ள சேர்மங்கள் கணையத்தில் இன்சுலின் உற்பத்தியை ஆதரிக்கின்றன மற்றும் நிலையான குளுக்கோஸ் அளவை பராமரிக்க உதவுகின்றன. இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் நன்மை பயக்கும். பதினொன்று, காயங்களை குணப்படுத்த உதவுகிறது. கறிவேப்பிலை அரைத்து பேஸ்டாக மாற்றினால் அதை தோல் காயங்கள், தடிப்புகள் மற்றும் லேசான தீக்காயங்களுக்கு நேரடியாக பயன்படுத்தலாம். அவற்றின் நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் குணப்படுத்தும் பண்புகள் மீட்பை துரிதப்படுத்துகின்றன மற்றும் தொற்று நோய்களை தடுக்கின்றன. வெறும் வயிற்றில் கறிவேப்பிலையை மென்று சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். ஒன்று, செரிமானத்தை ஆதரிக்கிறது. கறிவேப்பிலை செரிமான நொதிகளை தூண்டி வாய்வு மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இரண்டு, சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துகிறது. அவை இன்சுலின் செயல்பாட்டை நிர்வகிக்க உதவுகின்றன. இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். மூன்று, முடி மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆக்சினேற்றிகள், வைட்டமின் ஏ மற்றும் இரும்புச்சத்து நிறைந்த கறிவேப்பிலை முடி நுண்குழாய்களை வளர்த்து தெளிவான சருமத்தை ஊக்குவிக்கிறது. நான்கு, உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கிறது. கறிவேப்பிலை நச்சுக்களை வெளியேற்ற உதவுகின்றன மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கக்கூடும். ஐந்து, எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. கறிவேப்பிலையில் உள்ள நார்ச்சத்து வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி கொழுப்பு சேர்வதை குறைக்கும். கறிவேப்பிலையின் ஊட்டச்சத்து மதிப்பு. ஊட்டச்சத்து நூறு கிராம் அளவு, கலோரிகள் அறுபத்தி ஆறு கலோரி, கார்போஹைட்ரேட் பதினான்கு புள்ளி ஒன்று கிராம், புரத ஆறு புள்ளி ஒன்று கிராம், கொழுப்பு ஒன்று புள்ளி ஜீரோ கிராம், நார்ச்சத்து உணவு ஆறு புள்ளி நாலு கிராம், கால்சியம் எண்ணூற்றி முப்பது மில்லி கிராம், பாஸ்பரஸ் ஐம்பத்தி ஏழு மில்லிகிராம், இரும்பு பதினைந்து மில்லிகிராம், மெக்னீசியம் நூற்றி ஐந்து மில்லிகிராம், வைட்டமின் சி இரநூத்தி நாற்பது மில்லிகிராம், வைட்டமின் ஏ ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு I U, vitamin B six zero புள்ளி ஒன்று மில்லிகிராம், வைட்டமின் இ ஜீரோ புள்ளி எட்டு மில்லிகிராம், வைட்டமின் கே முந்நூறு மைக்ரோகிராம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.